Hello guys, bacteria virus அப்படின்னு ரெண்டு இருக்குது. ரெண்டில் எது வந்தாலுமே நமக்கு வந்து இந்த ஃபீவர், கோல்டு, காஃபு, ஸ்னீசிங்கு, வீசிங்கு இந்த மாதிரி நிறைய விதமான ப்ராப்ளம்ஸ் நமக்கு வரதான் செய்யுது. இதை தவிர இது ரெண்டுக்குமே வேறு டிஃப்ரென்ஸே இல்லையா அப்படின்றத கேட்டிங்க அப்படின்னா இருக்குது. ரெண்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாக்டீரியா அப்படின்றது வந்து சிங்கிள் செல் லிவிங் திங், ஒரு செல் உயிரி அப்படின்பாங்க. நிறைய பேர் புக்ஸில் கூட படிச்சிருக்கலாம். ஸோ இந்த ஒரு பாக்டீரியா அப்படின்றது எங்கே வேணாலும் உயிர் வாழும். இதுக்கே சொந்தமாக ஒரு செல் இருக்கிற காரணத்தினால அது எத்தனை நாள் வேணாலும் அந்தந்த பாக்டீரியாவை பொறுத்து அது வந்து உயிர் வாழ்ந்துக்கும். எந்த என்விரான்மெண்ட்டில் வேணாலும் அது வந்து உயிர் வாழலாம். ட்ரைனேஜ்லேருந்து நம்ம வீட்டு பாத்ரூம் வரைக்கும் எங்கே வேணாலும் இந்த பாக்டீரியா அப்படின்றது வந்து உயிர் வாழலாம். பட் இந்த வைரஸ் அப்படின்றது அந்த மாதிரி கிடையாது. இதுக்குன்னு தனியாக ஒரு ஹோஸ்ட்டு கண்டிப்பாக தேவை. லிவிங் திங்ஸில் போயிட்டு அதோட குரூப்பை வந்து டெவலப் பண்ணி மல்டிப்ளை பண்ணி அது வந்து டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். நமக்கு வந்து டிசீஸ் அப்படின்றத ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். பாக்டீரியாவோட அந்த வைரஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஞ்சரான ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் கொடுக்க.